Reflecttamilnadu நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய தினம் சர்வதேச முதியோர் தினம். ஐக்கிய நாடுகள் ஒன்று கூடி 1991ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி சர்வதேச முதியோர் தினம் கொண்டாடப்பட்டு வருவதாக பிரகடனப்படுத்தப்பட்டது. அன்று முதல் இன்று வரை அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி முதியோர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. சர்வதேச முதியோர் தினத்தன்று நாம் அனைவரும் முதியோர்களை பாதுகாப்போம், அவர்களின் உணர்வுகளை மதிப்போம். இன்றைய இளைஞர்கள் நாளைய முதியோர்கள். நாம் கல்வி கற்கிறோம், பணிகளில் வல்லுநராக திகழ்கிறோம். எப்படி எந்த நிலையில் இருந்தாலும் முதியோர்களிடத்தில் இருக்கின்ற அந்த வாழ்க்கை பாடம் நமக்கு அனுபவம், நமக்கு எந்த கல்வி புத்தகத்திலும் கிடைப்பதில்லை. எந்த ஒரு துறையில் வல்லுநராக நீங்கள் இருந்தாலும் நீங்கள் படித்த கல்வி விட முதியோருடைய வாழ்க்கை அனுபவம் தான் நமக்கு பெரும் உதவியாக சில நேரங்களில் இருக்கும். எந்த கல்வி பாடங்களில் கிடைக்காத ஒரு பொக்கிஷன் தான் முதியோருடைய வாழ்க்கை அனுபவம். ஆக ஒவ்வொருவரும் முதியோரை மதிப்போமாக. 60 வயதை கடந்தவர்களை முதியோராக கருதப்படுகிறது. அரசு இந்திய குடிமகனாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு 60 வயதை தாண்டியவர்களும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, இந்திய குடிமகன்களாக கருதப்படுகின்றனர். அவர்களுக்கு பல சலுகைகளும் அரசு வழங்குகிறது. பொதுவாக முதியவர்கள் என்றால் அவர்களுக்கு தேவை உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இவைகள் தான் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. முதியவரான பிறகு அவர்களுக்கு முறையான மருத்துவம் கிடைப்பதில்லை, பொருளாதார வசதி கிடைப்பதில்லை. இப்படி பல விஷயங்களை நாம் அவர்கள் அவதிப்படுவதை கண்கூட பார்க்கின்றோம். இதனால் தன்னார்வலர்கள் முதியோர் இல்லங்கள் திறந்து வைத்திருக்கின்றனர். அவர்களில் முதியோர்கள் அங்கு தங்கியிருக்கின்றனர். அவர்கள் அங்கு தங்கியிருக்கும் போது ஒரு சில நேரங்களில் விழா காலங்களில் பார்த்தோம் என்றால் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆனால் ஒரு சில முதியோர்கள் தன்னுடைய பேரப்பிள்ளைகள் வரவில்லை, மகன்கள் வரவில்லை, மகள்கள் வரவில்லை என்று ஏக்கத்தோடு இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். என்னதான் அவர்களுக்கு உணவு, உடை அனைத்தும் கொடுத்தாலும் உற்றார் உறவினர் அவர்கள் இடத்தை பார்க்க வரவில்லை என்றால் அவர்களுக்கு பெரும் வலியாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கின்ற முதியோர்களை இளைஞர்கள், அதாவது பேரப்பிள்ளைகள், மகன்கள், மருமகள்கள், மகன் அனைவருமே மதிக்க வேண்டும். அவர்களின் உணர்வுகளை மதிக்க வேண்டும்.
எந்த ஒரு பாட புத்தகங்களில் கிடைக்காத வாழ்க்கை அனுபவம் முதியவர்களிடத்தில் கிடைக்கும். அதே போன்று முதியவர்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இன்றைய கால இளைஞர்களுக்கு தகுந்தாற்போல் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்போதும் தங்களுடைய பின்னோக்கியே செல்லக்கூடாது, முன்னோக்கி செல்ல வேண்டும். இன்றைய காலத்து இளைஞர்களோடு பயணிக்கும் போது அவர்கள் பழைய காலத்தை, பழைய புராணத்தை, பழைய பஞ்சாங்கத்தை அடிக்கடி எடுத்து சொல்லி இளைஞர்களை துன்பப்படுத்தக்கூடாது. அதே போல இளைஞர்களும் தங்களுடைய முதியவர்களை, தாத்தா பாட்டி முதியவர்களை மதிக்க வேண்டும். அவர்கள் என்ன சொல்லுகிறார் அவர்களுடைய கருத்துக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும். ரயில் பயணம் சுகமாக இருக்க வேண்டும் என்றால் இரண்டு தண்டவாளங்கள் கடைசி வரை இணைந்து வந்தால்தான் ரயில் பயணம் சுகமாக முடியும். அதுபோல முதியவர்கள் இளைஞர்கள் இரண்டு பேரும் இணைந்து வாழ்க்கையில் பயணித்தால் நமக்கு வெற்றி நிச்சயம். முதியோர்களுக்காக தமிழக அரசு நிறைய ஆலோசனைகளும் விதிகளையும் முதியோர்களுக்காக அரசு பல சலுகைகள் வழங்குகிறது. பேருந்துகளில், ரயில் பயணங்களில் போன்ற இடங்களில் முன்னுரிமை அளிக்கிறது. மருத்துவமனைகளில், அரசு மருத்துவமனைகளில் அவர்களுக்கு என்று தனி படுக்கை, மருத்துவ வசதிகள் அனைத்தும் வழங்குகிறது. ஆதரவற்ற முதியோர்களுக்கு மாதந்தோறும் 500 ரூபாய் முதல் 1000 ரூபாய் ஊக்கத்தொகை அளிக்கிறது. வசதி படைத்தவர்கள் பெய்டு ஹோமேஜில் சேர்த்து விடுகின்றனர். வசதி இல்லாதவர்கள் தன்னார்வலர்கள் நடத்தும் முதியோர் இல்லத்தில் சேர்க்கின்றனர். ஆக முதியோர்கள் முதியோர்களாகத்தான் இருக்கின்றனர். அவர்களுடைய முதுமை பருவத்தில் அவர்கள் சிறப்பாக இருக்கின்றார்களா என்றால் 75% சிறப்பாக இல்லை, 25% தான் சிறப்பாக இருக்கின்றன என்று புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. முதியவர்களை நாம் மதிப்போம், அவர்களை காப்போம், அவர்களுக்கு உணர்வுகளை மதித்து அவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்வோம். என்ன நேயர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? உங்கள் வீட்டில் முதியவர்கள் இருந்தால் அவர்களை பாதுகாத்து பொக்கிஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு முதியவரும் உங்களுடைய பொக்கிஷங்கள். தாத்தாவாக இருந்தாலும் சரி, பாட்டியாக இருந்தாலும் சரி, 60 வயது 65 வயது கடக்கும் போது அவர்களை நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாரதி கண்ணையா. நன்றி, வணக்கம்.